தனித்தனியா அவங்களுடைய ஜாதகத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது வெவ்வேறையாக இருக்கும் நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய கேள்விகளும் அதே மாதிரி வேற வேறையாகவே இருக்கும் ஒரு பாவகம்னு எடுத்துட்டோம்னா நம்ம முக்கியமா இரண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம் இந்த பாவகம் அப்படிங்கிறது வருமானத்தையும் குறிக்கும் நம்ம குடும்பம் அப்படிங்கிற மொத்த கூட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் குறிக்கும் நம்மளுடைய படிப்பு அப்படிங்கிறதையும் குறிக்கும் நம்மளுடைய பேச்சு அப்படிங்கறதையும் குறிக்கும் அப்ப எனக்கு என்ன தேவை எனக்கு வருமானம் தேவையா இல்ல நான் பேசுறது எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற நிகழ்வு பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா அல்லது என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா எனக்கு எந்த மாதிரியான வருமானங்கள் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் இப்ப படிக்கிற பசங்க எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும் நம்ம ஏன் இந்த ஏஎல்பி ஜோதிட முறைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு பாவகத்தில் ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் வயது கேள்வின்னு ஒன்று இருக்கு அதாவது என்னுடைய வயசு ஒரு இருபதுக்குள்ள இருக்கு அப்படின்னா அந்த இருபது உண்டான கேள்வி என்ன நான் வீடு கட்டலாமான்னு கேட்க போறாங்களா இல்ல என்னுடைய பேர குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்க போறாங்களா இந்த இருபது வயசுல அவங்களுக்கு தேவை படிப்பு எப்படி இருக்கும் அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறதும் அவங்களுடைய கேள்வியாக இருக்கும் இல்லையா அதே மாதிரி இப்ப முப்பது வயசுலன்னு எடுத்துக்கலாமே இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை பத்தி கேள்விகள் இருக்கும் கல்யாணம் மாணவங்களுக்கு குழந்தை இன்னும் கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும் குழந்தை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் என் குழந்தை நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும் நான் இடம் வாங்க வீடு கட்டுவேனா வண்டி வாகனங்கள் வாங்குவேனா சொத்து சேர்ப்பேனா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும் இதுவே நாற்பது வயசுக்கு மேல எனக்கு கிடைக்குமா தொழில் தொழில் மாற்றங்கள் இருக்குமா நான் செய்யலாமா என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாகவே இருக்கும் என்ன வருமானம் லாங் டைமா இருக்குமா நான் இன்னும் என்னெல்லாம் பண்ணனும் எந்த வழியில என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் அதிகமாக இருக்கும் இதே ஒரு ஐம்பது வயசு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது கரெக்டா அந்த ஆரோக்கியம் கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துடும் நம்ப தாண்டி தாண்டினவங்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய கேள்விகள் தான் பிரதானமாகவே இருக்கும் இன்னைக்கு இல்லங்க முப்பது வயசுல நாற்பது வயசுல எல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தமான கேள்விகள் இருக்கா கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா அது எல்லாமே நம்ம ஜாதகத்துல நம்மளால தெரிஞ்சுக்க கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு அதுக்கு நம்ம ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் மட்டும்தான் நம்மளுடைய கேள்விகளுக்கு நம்மளால சுலபமாக பதிலெடுக்க முடியும் அதே மாதிரி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய சமுத்திரம் கடல் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளவு அறிவு வேணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லைங்க அது ஒரு கணிதம் அந்த கணிதம்ங்கிறது ஒரு அறிவியல் ஜோதிடம்ங்கிறது ஒரு அறிவியல் இப்ப அந்த கணிதத்தை கிரகங்கள் எங்கெல்லாம் மூவ் ஆகுது அந்த கிரகங்கள் மூவ் ஆகுறது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்படின்னா இப்ப சூரியன் ஒரே ஒரு கிரகம் தான் சந்திரனும் ஒரே கிரகம்தான் ஆனா நம்ம பூமி சுத்திக்கிட்டே இருக்கு அமெரிக்காவில இருக்கிறவங்களுக்கு இப்ப பகல் பொழுதுன்னா நமக்கு நைட் ஆகவும் நமக்கு இரவானா அவங்களுக்கு பகலாகவும் மாறி எப்படி காமிக்குது ஒரே பூமி தானே அப்ப ஏன் இந்த மாற்றங்கள் அப்படின்னா அந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி வரும் அது நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அதே மாதிரி தான் ஜாதகம் அப்படிங்கிறதும் இது ஃபிக்சடு ஃபார்முலா கிடையாது ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது அப்போ இந்த ஏல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கணும் இல்லை ஏன் படிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் ஏற்படும் அந்த மாற்றங்களை நோக்கி நம்ம எப்படியெல்லாம் பயணப்படணும் நம்ம போற பாதை எப்படி இருக்கு அப்ப நம்ம எதிர்பார்க்கிற அமைப்பு அங்க நல்லா இருக்குமா இப்ப எனக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் எனக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அடுத்து நிறைய பேருக்கு நான் சொந்தமா தொழில் செஞ்சு அம்பானி மாதிரி பெரிய அளவுல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இன்னும் சிலருக்கு நம்ம கம்யூனிகேஷன் அதாவது அந்த ஆன்லைன் சம்பந்தமான நிகழ்வுகள்ல நம்ம ஃபேஸ்புக் நிறுவனர் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற அது ஆசை இருக்கும் அப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகளை எடுத்துக்கலாம் அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ஃபீல்டுல நம்ம பெரிய ஆள ஆகணும் இப்ப எல்லாருக்குமே சினிமா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஸ்டார் கனவு அப்படிங்கிறது நிறையவே இருக்கும் அப்படி நம்ம ஒரு ஸ்டாரா தெரியணும் அடுத்தவங்க கிட்ட நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஜாதகம் யோகம் உடைய ஜாதகமா இல்ல நம்ம ஜாதகத்துல எவ்வளவுதான் நம்ம வாங்கி வந்திருக்கோம் எவ்வளவு வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போறோம் நூறு குழந்தைங்க படிக்கிறாங்க நூறு குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்களா கிடையாது இல்லையா அதில் முக்கியமாக முதல் டாப் டென்னுக்குள்ளே வர்றவங்க இருக்காங்க அடுத்து ஒரு இருபதுக்குள்ளே வர்றவங்க இருக்காங்க எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா அப்போது நம்ம அதுக்காக டீச்சர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரியாவது சொல்லிக் கொடுக்குறாங்க கிடையாது ஒரே பேட்டர்ன் ஒரே டீச்சிங் தான் ஆனா வாங்கக்கூடிய பிள்ளைங்களுடைய அந்த திறனுக்கு ஏற்ற அப்சர்வேஷன் மைண்டுக்கு ஏற்ற மாதிரிதான் அவங்களுடைய மார்க் இருக்கு அதே மாதிரிதாங்க ஒவ்வொருவருடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்க ஆஹ் பணக்கார வீட்டுல குழந்தையாக பிறக்குறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் குழந்தையாக பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான் அப்பா அம்மாவை இழந்துட்டு அனாதையாக இருக்கிறதும் அது அந்த குழந்தை வாங்கிட்டு வந்து வரும் இப்படி நம்ம செய்த வினைகளுக்கு ஜனனி ஜென்ம சௌக்கியானம் பத்தினி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா நம்ம என்ன கொடுத்து வச்சுட்டு வந்தோமோ அத இந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்க போறோம் அதனாலதான் நிறைய புண்ணியங்களை சேர்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி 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 நம்மளெல்லாம் வளர்த்துருக்காங்க பாவத்தை சந்ததிகளை பாதிக்கும் நான் தேடி சொத்து என்னுடைய குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறப்போ நான் செய்த வினை பயன்களும் என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக வம்சாவளிகளை பாதிக்கும் அப்படிங்கிறது அப்ப நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்ன பண்ணணும் நான் ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அந்த ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம் ஒவ்வொரு லக்கணத்திற்குமே அவங்களுடைய தன்மைகள் ஓவரால் நம்ம வந்து இங்க எந்த தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கல மேஷம்னா சில பொதுவான குண அம்சங்கள் இருக்கும் பொதுவான நிகழ்வுகள் இருக்கும் அவங்க யார பிடிச்சிட்டா அவங்க வாழ்க்கையில ஓரளவு வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும் இதுவே அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துல பாக்குறீங்கன்னா அங்க கிரகங்கள் எங்க அமைஞ்சிருக்கும் அந்த கிரகம் நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கறத நம்ம செஞ்சுக்க முடியும் இப்போ அதை புரிதல் இந்த புரிதல் தான் நம்ம ஜோதிடத்தின் அடிப்படையே எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும் நான் வாங்கிட்டு வந்து வரம் என்ன பொதுவாக நமக்கு இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வருஷம் நம்ம ஏன்னா பேட்டன் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா அதனால் ஒரே பரிகாரம் நம்ம லைஃப் டைமுக்கும் செலுபடி ஆகுமான செலுபடி ஆகாது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்கோம் மாட்டு வண்டியில் நடந்து போனோம் அப்புறம் மாட்டு வண்டியில் போனோம் அப்புறம் சைக்கிள் போனோம் அப்புறம் ஸ்கூட்டியில் போகிறோம் பைக்கில் போனோம் இப்போ காரில் போகிறோம் அப்புறம் பஸ்ஸு ட்ரெயின் ஏரோப்ளான் ஹெலிகாப்டர்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு இப்போ நம்ம பயணங்கள் கூட நம்ம மாறுபட்டு நடக்கிறதுனால இந்த பலன்கள் பரிகாரங்களும் எப்போதுமே ஒரே பரிகாரம்ங்கிறது கிடையாதுங்க அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் கிரக மாற்றங்களில் சரி இப்போ நம்ம வந்து என்ன மாதிரியான இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறத அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் இந்த வருஷம் எனக்கு எல்லாமே கிடைக்கணும் இடம் கிடைக்கணும் வீடு கிடைக்கணும் சொத்து கிடைக்கணும் சுகம் கிடைக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும் நல்ல படிப்பு இருக்கணும் அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் மீன லகனம் இதுதான் பன்னிரெண்டாவது லகணம் இந்த மீன லகனம் உங்களுடைய பிறப்பு லகனம் ஜென்ம லகனம் எந்த லகணமாக வேணாலும் இருக்கட்டும் பொதுவா மீன லகனத்துல ஒருத்தர் பிறந்துட்டாருன்னே வாழ்க்கையில அவங்கள வச்சு செய்யும் ஏன்னா அது வந்து இயல்பு அதே மாதிரிதான் மீன லகணம் அச்சை லகனமாக வந்தாலும் சரி அவங்க வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சு தான் வருவாங்க அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு பயன்படக்கூடிய ஏணிகளாகவே இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும் சரி இந்த மீன லகணம் இந்த இடத்துல உங்களுடைய இயல்பு லகணம் மீனம்னு உங்க பாக்ஸ்ல இந்த இடத்துல இருந்ததுன்னா கண்டிப்பா இது உங்களுக்கான பலன்தான் இந்த மீன லகணத்தின் அதிபதி குரு பகவான் எங்கெல்லாம் இருக்கக்கூடாது சிம்மத்தில் குரு இருக்கக்கூடாது சிம்மத்தில் குரு இருந்தால் என்ன ஆகும் ஒரு உரையில் ரெண்டு கத்திங்கிற மாதிரி அவங்க வாழ்க்கையில் எங்கே போனாலும் அவங்களுக்கு அளவுக்கு திறமையானவங்க முன்னாடி நின்று இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் தட்டி பறிச்சுடுவாங்க அடுத்து துலாமில் குரு இருக்கக்கூடாது என்ன பண்ணும் தங்கங்கிறது கையில் தங்கவே தங்காது ஆனால் பேர் மட்டும் ரொம்ப பேர் பெத்த பேர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி பேர் பெத்த பேராக இருக்கும் அடுத்து கும்பத்தில் குரு கும்பத்தில் குரு கும் கும்மி அடிச்சிட்டு போயிடும் வாழ்க்கையில் என்ன பண்ணாலும் அது சாதிக்கவோ சிறப்படையவோ முடியாது பேர் வாங்க முடியாது என்ன பண்ணினாலும் இந்த மீனலகணக்காரங்களுக்கு குற்றங்கள் குறைகள் வந்து சேரும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம் சரி இவங்க இதுல இருந்து விடுபடுறதுக்கு இந்த கஷ்டங்கள் குறைவதற்கான வழிகளை அது மட்டும்தான் தேடணும் எனக்கு பலன்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான வழிகளை தேடக்கூடாது ஏன்னா இங்க பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சாங்கன்னா கூகுள் மேப்பு கூட இவங்களுக்கு தப்பான பாதையை தாங்க காமிக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்புகளை இந்த குரு இந்த இடத்துல இருக்கும் போதெல்லாம் மாட்ட வச்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கிட்ட திரும்பினாலும் முட்டுச்சந்தாவே இருக்கு எங்கிட்டு தாண்டா போறது அப்படின்னு கேக்குற தான் இருக்கும் அவங்களுக்கு சரி இதுல இருந்து கொஞ்சமாவது அந்த பாதைகள் நமக்கு திறக்கணும் நமக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வேணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும் அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்களை ஆண்களாக இருந்தால் பிடாரே பேச்சி அது எந்த பேரை வேணாலும் அந்த காட்டு தெய்வங்கள் அல்லது கிராம தெய்வங்கள் கிராம தேவதைகள் இந்த மாதிரி தெய்வங்களை அவங்க கும்பிடலாம் பெண்களாக இருக்காங்க வீரனார் சாம்பன் கருப்பன் முனீஸ்வரன் வால்முனி பரமமுனி இப்படி எது வேணாலும் இந்த காவல் தெய்வங்களை எல்லையில் இருக்கக்கூடிய எல்லை அம்மனை வழிபாடு பண்றாங்கன்னா இவங்களுக்கு இந்த கஷ்டங்கள்ல இருந்து அதாவது கடை கோடியில எனக்கு இந்த கஷ்டங்கள் தீரணும்னா ரொம்ப கடை நிலையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மாற்று பாதைகளை இந்த எல்லை அம்மன் எல்லை தெய்வங்கள் அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காவல் தெய்வங்கள தான் நீங்க இந்த கிரகங்கள் வந்து இப்படி இருக்கும்போது நீங்க வழிபடணும் சரி எனக்கு அந்த குபேர கடாசம் பெறணும் லக்ஷ்மி கடாசம் எனக்கு வேணும் நான் என்ன பண்ணனும் என்ன மாதிரி தெய்வத்தை நான் வழிபட வேண்டும் அப்படின்னா நீங்க யாரை பிடிக்கணும்னா சுப்பிரமணியர் யாரு முருகன் சுப்பிரமணியன்கிற திருநாமத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல போய் நீங்க வழிபாடுகள் பண்ண வேண்டும் சுப்பிரமணியன கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் நற்பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அதே மாதிரி செந்தில் செந்திலாண்டவர் அப்படிங்கிற பேர்ல உள்ள தெய்வத்தையும் நீங்க தாராளமாக கும்பிடலாம் அந்த முருகனை இந்த நாமத்தில் இருக்கக்கூடிய முருகனாக பார்த்து நீங்க வழிபடுறீங்கன்னா உங்களுக்கு சூட்சமம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அந்த குபேர யோகம் அதிர்ஷ்ட யோகம் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க ஆரம்பிச்சிடும் செவ்வரளி மலர்களால அல்லது செம்பருத்தி பூவினால் இந்த முருகனை வழிபாடு செஞ்சு வாருங்க கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாதிரியான பலன்கள் நிறையவே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பாத்துக்கலாம் பனிரெண்டு லக்னங்களுக்கும் நம்ம வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொதுவா எனக்கு லா லக்னம் தெரியல ராசி தெரியல எனக்கு எதுவுமே தெரியல எனக்கு பேர் மட்டும்தான் இருக்கு நிறைய அழிஞ்சு போச்சு ஜாதகம் மறந்து போச்சு அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் பொதுவாக இந்த வருடம் யாரை வழிபட வேண்டும் அப்படின்னா திருவண்ணாமலையார்